வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் முன்பு கூடியிருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதற்கண் என் காலை வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் திருப்பூர்ல இருந்து MKG நகர் தவ மையம் அமர்ஜோதி அறக்கட்டளையை சார்ந்தது, அங்கிருந்து வந்திருக்கிறோம். எனது பெயர் டி விஜயசாந்தி. ஓகேங்களா? முதல்ல வந்து இப்போ அண்ணா அவரு ஐயா சொன்ன மாதிரி இந்த அரங்கை நம்ம 100% நிறைவு பண்றதை நம்ம ஒரு குறிக்கோளா எடுத்துக்கலாம் இல்லைங்களா? பெண்கள் வந்து முதல் வேலையா இந்த அரங்கை நிறைவு பண்ணணும் நம்ம ஒரு குறிக்கோளா எடுத்துக்கலாம்.
ஒரு வழி வேணாலும் விட மாட்டாங்க.
அப்புறம் நான் இது முதல் முறை MRC வகுப்பு வரேன். இது எனக்கு முதல் அனுபவம். இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஊர்ல இருந்து வரும்போது பிரமையான வகுப்பு வந்திருக்கிறோம், PCP MScக்கெல்லாம் வந்திருக்கோம். இந்த MRC வகுப்பு, அதாவது ஆசிரியர் புத்தாக்க பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட வந்தேன். அந்த ஆர்வத்துக்கு இரு மடங்கு ஒரு தீனி போட்ட மாதிரி அந்த வகுப்புகள் அத்தனையும் மிக ஆக சிறப்பா இருந்தது. அதுல மிக சிறந்த ஒரு மன நிறைவு எனக்கு கிடைச்சது. இந்த இடத்துல எனக்கு நம்ம அருட்தந்தை அவர்கள் எழுதிய ஒரு கவி எனக்கு ஞாபகம் வருது. அருவுருவாம் ஆதிபரம் அகநிலைக்கு உயர் குறிப்பு, அன்புருவாம் ஆசிரியன் ஐந்து புலனை ஒழுக்கத்தில் உருவாக்கி உய்விக்கும் ஓர் உயர்ந்த திருவடிவம், உலக மத நூல்களெல்லாம் ஓதும் இந்த உண்மையினை அப்படின்னு நம்ம அருட்தந்தை எழுதியிருக்காங்க. அவங்க எப்படி ஆசைப்பட்டாங்க அப்படின்னா, ஆசிரியரெல்லாம் எப்படி ஒரு அன்பும் கருணையின் வடிவா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த கவி எழுதினாங்க. இங்க வந்து பார்க்கும்போதுதான் இத்தனை மூத்த ஆசிரியர் பெருமக்கள், இங்க கூடியிருக்கிறவங்க அனைவருமே நிறைய மூத்த ஆசிரியர்கள் இருந்தாங்க. அவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் நிறைய அனுபவங்களை நாங்க கத்துக்கிட்டோம். இதுல நான் கத்துக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, 28 வருஷம் 25 வருஷம் சர்வீஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு தன்முனைப்பு இல்லாம நடந்துக்கிறாங்க. அவ்வளவு ஒரு எளிமையா இருக்காங்க. அது எங்களுக்கு என்ன ஊக்கத்தை உண்டு பண்ணுச்சு அப்படின்னா, நம்ம எந்த ஒரு தலை சிறந்த பேராசிரியரா நாளைக்கு வரப்போறோம், இந்த இடத்துல உட்காந்து பேசணும்னு எல்லாருமே ஒரு ஆசையை வச்சிருக்கோம். அப்படிங்கும்போது நம்மளுமே அந்த தன்முனைப்பு இல்லாம எந்த அளவுக்கு எளிய முறையில நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. அப்போ நம்ம ஒரு தேனை சுவைக்கணும் அப்படின்னா அந்த 1 லிட்டர் தேனையும் சுவைக்கணும்னு இல்லை, அந்த ஒரு சொட்டை எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த அமர்வுல நடந்த சில வகுப்புகள்ல ஒவ்வொரு சென்டென்ஸை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லி எனக்கு ஊக்கப்படுத்தின விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கவிக்கு முத்தாய்ப்பாக முதல் அமர்விலேயே பஞ்சத்தன் மாத்திரைகளை பத்தி சொல்லும் போது சப்தம், பரிசம், ரூபம், ரதம், கந்தம்ங்கிற புதிய வார்த்தைகள் எல்லாம் எங்களை மாதிரி புது ஆசிரியர்களை வந்தவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருந்தது. அதுல இன்னொரு விஷயம், இந்த தன் மாத்திரைகளுடைய தன்மைகளை ஒருத்தர் சொல்லியோ நம்ம எழுதியோ கேட்டோ புரிஞ்சுக்க முடியாது, உணர்ந்துதான் புரிஞ்சுக்க முடியுங்கிறது எனக்கு இங்க ஒரு பசுமரத்தாணி போல புரிஞ்சது. இரண்டாவது அமர்வுல 9 மைய தவம் விளக்கம் பார்த்தோம். இவ்வளவு நாள் நம்ம நிறைய PPT பார்த்திருக்கோம். இதுல என்ன அப்படின்னா, இந்த தவத்தை எப்படி பிரிச்சு எவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணணும், எவ்வளவு நேரம் நம்ம வகுப்பு எடுக்கணுங்கிறது ஒரு தெளிவு கிடைச்சது. அதுக்கப்புறம் அதுல ஒவ்வொரு மையத்தினுடைய தன்மைகள், அதனுடைய கலர் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு விசுவலைஸா பார்த்தது. இந்த தவங்களை நம்ம எப்படி மாணவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுங்கிற ஒரு ஊக்கத்தையும் அந்த ஆர்வத்தையும் கொடுத்திருக்கு. மூன்றாவது அமர்வுல பண்பாட்டு கல்வியில திருக்குறளை பத்தி நான் என்ன படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுனதே அந்த பண்பாட்டு கல்வி அமர்வு தான். ஒவ்வொரு நாள்ல ஒரு அதிகாரமாவது நம்ம படிச்சு பொருளை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு ஆசிரியரா வந்துட்டோம் அப்படின்னா நம்மளை பார்த்துதான் சமுதாயம் நம்மளை விட்டு நோக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்ல அறநூல்களை நம்ம எடுத்து சொல்லணுங்கிற ஒரு ஆர்வமும், அதன் கூட பண்பாடுனா என்ன அப்படின்னா பிறர் துன்பம் துடைப்பதே உயர்ந்த பண்பாடு அப்படிங்கிறதையும் நல்லா எனக்கு பதிஞ்சது. நான்காவது அமர்வுல இறை உணர்வும் அறநெறிங்கிற தலைப்புல ஈகைங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம நம்ம செய்யற உதவிதான் ஈகையில வரும். அப்படிங்கும்போது நம்ம ஒரு பேராசிரியர் வந்து ஒரு அச்சய பாத்திரமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பாத்திரத்திற்குள்ள இருக்கிற என்றுமே அமுதமா சுரக்கக்கூடிய அமுதம் தான் வேதாத்திரியங்கிற கருத்துக்கள். அதை வந்து எந்த இடத்துலயுமே நம்ம ஒரு பிரதிபலன் இல்லாம யார் எந்த சேவைக்கு கூப்பிட்டாலும் முதல் ஆளா நான் போய் நிற்பங்கிற ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கணுங்கிற என்னுள்ள ஒரு உத்வேகத்தை கொடுத்தது அந்த இறைஞானமும் அந்த வகுப்பு எனக்கு ரொம்ப மிகவும் பிடிச்சிருந்தது. அடுத்தது வந்து இரண்டாம் நாள் அமர்வுல துரியாதீத தவம் எல்லாமே பண்ணணும். நம்ம வீட்டுல நம்ம பக்கத்துல பண்றதை விட இங்க ஒரு முழுமையான ஒரு தவம். ஐயா சொன்ன உதாரணம், பனிக்கட்டி நீர்ல எப்படி கரையுமோ அந்த மாதிரி நம்மள தவத்து கூட கரைச்சி இறைவனோட ஒன்றிணைஞ்சு கரைச்சுக்கணுங்கிற அந்த சென்டென்ஸ் வந்து எனக்கு ரொம்ப கவர்ந்தது. அடுத்தது பார்த்தோம்னா கவியரங்கம். இந்த கவியரங்கத்தை கேட்டதுக்கு அப்புறம் நம்மள மாதிரி பெரிய பெரிய ஆசிரியர்கள், சக ஆசிரியர்கள் கவி எடுத்து சொல்லும் போது ஞானக்களஞ்சியம் புக்குல இருக்கிற
வாழ்க வளமுடன். 4.5 நிமிஷம் ஆச்சுங்கம்மா.
ஒரே கவிகளை நம்மளும் படிச்சு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு. விவேக மேடையில, விவாத மேடையில கொடுத்த அந்த தலைப்பு மிக புதுமையா இருந்தது. அறிவை வந்து உணர்ந்துக்கணும், உணர்ந்து அந்த அறிவை செயல்படுத்தணுங்கிறது புரிஞ்சிருந்தது. இன்றைய வகுப்புலையும் கொடுத்த புதிய ஆசனங்கள், அடுத்து செயல் விளைவு, நம்ம அதை செய்ய வேண்டிய கடமை செயல் மட்டும்தான், இறைவனை இறை நியதியா வராரு அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் எடுத்துணர்த்துச்சு. இதை நம்ம வார்த்தைகளா மட்டும் கேட்டு அதை பண்ணாம செயல்முறையா, அதாவது நம்ம இப்ப ஊருக்கு போக போறோம், இது அத்தனையும் கொண்டு போய் செயல்படுத்தி இன்னும் வர அன்பர்கள் இதுல மென்மேலும் உயர நம்ம ஒரு கருவியா இருப்போம் அப்படின்னு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன்.